thanglaan திரைப்படத்தோட ரிவ்யூ தான் பேச போகிறோம். ஃபைனலாக ப்ரெஸ் ரிலீஸ் ஷோ வந்து போட்டிருக்காங்க. ப்ரெஸ் ஷோ, அந்த ஷோ வந்து முடிவடைந்து அடைந்திருக்கிறது. ஸோ அந்த ஷோவை பார்த்த ரிப்போர்ட்டர்ஸ் அதுக்கப்புறமா ஜேர்னலிஸ்ட் வந்து இந்த திரைப்படத்தை பற்றி விமர்சனம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். கண்டிப்பாக வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற படத்துக்கு இந்த ஒரு ரிவ்யூ வந்து உங்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பை அதிகப்படுத்த வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ thanglaan திரைப்படம் எப்படி இருக்குது? ஸோ முதல் விமர்சனத்தை பார்த்துடலாமா? நாம் எல்லாருமே படத்தோட ட்ரைலரை பார்த்துருப்போம். படத்தோட ட்ரைலரை பார்த்து படம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்க போகிறது, முக்கியமாக கேஜிஎஃப் மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா அந்த தாட்டில் தான் எல்லாரும் திரையரங்குக்குள்ளே போய் வந்து உட்காருவோம். ஏன்னா கேஜிஎஃப் மாதிரி வந்து சரியான மாசின் இருக்குது. தன்னோட இனத்துக்காக போராடும் தலைவனாக வந்து thanglaan திரைப்படத்தில் விக்ரம் அவர்கள் இருக்காங்க அப்படின்னு நினைத்து கொண்டு உள்ளே போய் உட்காருவோம். அந்த தாட்டில் வந்து உள்ளே போய் உட்காரவே உட்காராதீங்க. அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் அமையும். ஸோ வந்து thanglaan திரைப்படத்தில் அந்த மாதிரி கேரக்டர் விக்ரம் வந்து கிடையாது. கம்ப்ளீட்டாக ஒரு இனமே தன்னோட இனத்துக்காக வந்து போராடும் ஒரு படமாக தான் வந்து thanglaan வந்து உருவாகி இருக்கிறது. அதுலேயும் வந்து ஒரு இடத்துல வந்து சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. நான் ஒருத்தன் நினச்சா எதையுமே மாற்ற முடியாது, ஒட்டுமொத்த இனமே நினைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க லாங்குவேஜில் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாங்க. அதுதான் வந்து படத்தோட மிகப்பெரிய தூணாக வந்து அமைந்திருக்கு. ஸோ படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, வழக்கம் போல் வந்து எல்லா ப. ரஞ்சித் அவர்கள் திரைப்படத்தில், முக்கியமாக வந்து வெற்றிமாறன் அவர்கள் திரைப்படத்தில், பீரியாடிக் திரைப்படத்தில் வர அதே ஸ்டோரி தான். லைக் வந்து ஒரு இனத்தை அழிப்பதற்காக வந்து அவங்க கிட்ட ஆசையை வந்து தூண்டுவாங்க. பரதேசி திரைப்படம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதில் வந்து அந்த ஒரு இனத்துக்கு அந்த ஒரு இனத்தில் இருக்க மக்களை வந்து வேலை வாங்குவதற்காக அவங்களுக்கு நிறைய சம்பளம் கொடுக்குறேன், எங்கள் கூட வாங்க அப்படி இப்படின்னு கூப்பிட்டு போய் அவங்கள வந்து கொடுமைப்படுத்தி நிறைய வேலை வாங்குவாங்க. அதே தான் வந்து லிட்ரலி வந்து thanglaan திரைப்படத்தையும் வந்து நடந்திருக்கு. ஸோ thanglaan திரைப்படத்தையும் வந்து இந்த மாதிரி ஸ்டோரி தான் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ படம் பார்த்து முடியும் போது வந்து இதே ஸ்டோரியை லிங்க் பண்ணி பாருங்கள். ரெண்டு ஸ்டோரியும் வந்து ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ அப்போ thanglaan திரைப்படம் ஃப்ளாப் ஆக கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. thanglaan திரைப்படம் கம்ப்ளீட்டான ஒரு ஆக்டிங் மெட்டீரியல், ஒரு சினிமேட்டிக் லவ்வர்ஸ், ஒரு பயங்கரமான மெட்டீரியலாக வந்து ப. ரஞ்சித் அவர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ ரசித்து ரசித்து வந்து படத்தை பார்க்கலாம். அந்த காலத்தில் இந்த மாதிரி சீன்ஸ்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி ரசித்து ரசித்து பார்க்கலாம். முக்கியமாக இது படம் சொல்கிறத விட பாடம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ நிறைய கமர்ஷியல் ஃபிலிம் வந்து குழந்தைகளுக்கு அட்வைஸ் சொல்லுவாங்க, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தை பார்த்து நாமளே வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். முக்கியமாக அந்த பீரியாடிக் டைமில் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கிறதா, முக்கியமாக சின்ன சின்ன மண் வாசனையிலிருந்து செடி வாசனை வரைக்கும் வந்து தமிழர்கள் வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க, பீரியாடிக்கில் வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவ்வளோ தெளிவாக வந்து thanglaan திரைப்படத்தில் வந்து காமிச்சிருப்பது வந்து ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் இந்த திரைப்படத்தை கண்டிப்பாக அது விக்ரம் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமா ரசிகர்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணுவீங்க என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. விக்ரம் அவர்களோட ஆக்டிங்கை பற்றி சொல்லணும்னா ஆப்வியஸாக வந்து பக்காவாக வந்து பட்டையை கிளப்பிட்டாங்க. ஸோ அதுக்கு கொஞ்சம் கூட வந்து குறை சொல்ல முடியல. ஸோ நான் வந்து சின்னதாக ஒரு எதிர்பார்ப்பில் தான் போனேன். ஆனால் விக்ரம் அவர்களோட ஆக்டிங் வந்து எதிர்பார்ப்பை தாண்டி வந்து நடிச்சிருக்காங்க. முக்கியமாக நிறைய இடத்துல வந்து ஒரு லென்த்தியான ஷாட்ஸ்லாம் வந்து வச்சிருக்காங்க. அதை வந்து சிங்கிள் ஷாட்டில் வந்து விக்ரம் அவர்கள் நடிக்கணும். எந்த இடத்துலையுமே வந்து லைட்டாக பிசுறு கூட தட்டாமல் அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணியிருப்பது பாராட்டக்கூடிய விஷயம்.
அதுக்கப்புறமா இதில் ரொம்ப ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், பா ரஞ்சித்தை பாராட்ட வேண்டிய விஷயம் என்னது, கம்ப்ளீட்டாக வந்து வைட் ஆங்கிள் ஷாட்ஸ் வந்து அதிக இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. லைவ் சவுண்டில் வந்து இந்த ஒரு படத்தை வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வைட் ஆங்கிள் ஷாட் வந்து அதிகமாக யூஸ் பண்ணும்போது வந்து ஒரே நேரத்தில் வந்து ஒரு 100-200 பேர் வந்து இந்த படத்தில் நடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் ஒரு 4-5 பேர் கேரக்டர், முக்கியமான கேரக்டர் வந்து படத்தோட ஸ்க்ரீனுக்கு முன்னாடி வந்து ஒரு டைலாக் பேசுகிற மாதிரி வந்து இருக்கும். பேக்ரவுண்டில் வந்து சில பேர்லாம் வந்து நடிக்கிற மாதிரி இருக்கும். 200 பேர் 300 பேர் வந்து நடிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து நிறைய படத்தில் இருக்கும். ஆனால் வந்து அது அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க. லைட்டான சீன்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது எடுப்பது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அந்த டைமில் வந்து அந்த 200 பேரும் ஒரே மாதிரி வந்து கரெக்டாக நடிக்கணும். ஸோ அதே மாதிரி இந்த படத்தில் வந்து மேக்ஸிமம் ஷாட் வந்து எல்லாமே அதே மாதிரி வந்து இருக்குது. அது வந்து எப்படி பா ரஞ்சித் அவர்கள் மேனேஜ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கும் போது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து பா ரஞ்சித் அவர்களோட டைரக்ஷன் டெக்னிக் குழு வந்து பாராட்டி ஆக வேண்டும். அது வந்து பயங்கரமாக வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்கவும் வந்து ஒரு ரியாலிட்டியாக வந்து நமக்கு வந்து இருக்கிறது. ஃபைனலாக நான் பாராட்டு, ஜென்ரலாக எனக்கு பர்சனலாக ரொம்ப பாராட்டுன்னா ஜிவி பிரகாஷ் வந்து பாராட்டலாம். ஸோ thanglaan திரைப்படம் எடுப்பதற்கு முன்பு வந்து ஒரு விமர்சனம் வந்து இருந்துச்சு. எவ்வளோ சூப்பரான ஒரு படைப்பை வந்து எடுக்கிறீங்க, ஏன் ஜிவி பிரகாஷ் மியூசிக்கு கொடுக்குறீங்க, நீங்கள் வந்து ஏஆர் ரஹ்மான் கிட்ட வந்து போகலாமே, அவர் வந்து இந்த படத்துக்கு பயங்கரமாக வந்து மியூசிக் வந்து கொடுப்பாங்களே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் thanglaan கண்டிப்பாக ஜிவி பிரகாஷ் வந்து பின்னி பெடல் எடுத்திருக்காங்க. ஸோ வந்து ஒரு ரிவெஞ்சாக எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இதுக்கு முன் வந்து ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் வந்து ஜிவி பிரகாஷ் வந்து இதே மாதிரி ஒரு பக்காவான மியூசிக் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து ஜிவி பிரகாஷுக்கு பெரும் பாராட்டுகள் எதுவுமே வந்து கிடைக்கல. ஆனால் இந்த டைம் வந்து அது மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதே ஒரு நோக்கத்தில் பயங்கரமான மியூசிக் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல வந்து மாசான பிஜிஎம் கொடுக்காம ரொம்ப ஸ்லோவான பிஜிஎம் கொடுத்தே வந்து பசங்களை உட்காந்துருக்கவங்களை வந்து கூஸ் பம்ப்ஸ் ஆக வச்சுருக்காங்க. ஸோ அதுவே வந்து படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக வந்து அமைந்திருக்கு. ஸோ அதனால ஜிவி பிரகாஷ்க்கு வந்து பாராட்டுகள். கண்டிப்பாக ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கு இந்த திரைப்படத்துக்கு அப்புறமா thanglaan சிறந்த மியூசிக் டைரக்டர் ஃபார் thanglaan அப்படிங்கிற அவார்டு வந்து ஜிவி பிரகாஷுக்கு கிடைக்கும். ஃபைனலாக வந்து thanglaan திரைப்படத்தை பார்க்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம். உங்கள் சில விஷயத்தை வந்து உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுத்தரலாம். இந்த படத்தை பாரா, இதில் இந்த மாதிரி இருக்குது, அதில் அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த கற்றுத்தரலாம். ரொம்ப ப்ரௌடாக வந்து படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது இருக்கும். முக்கியமாக விக்ரம் ஃபேன்ஸ்லாம் அப்படியே காலை தூக்கிட்டு வெளியே வருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து படத்தில் வந்து அவ்வளோ விஷயம் செதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ வந்து யார் யாரெல்லாம் thanglaan திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க, thanglaan திரைப்படத்தோட டிக்கெட் வாங்கிட்டீங்களா? thanglaan திரைப்படத்தோட ரிவ்யூ தான் பேச போகிறோம். ஃபைனலாக ப்ரெஸ் ரிலீஸ் ஷோ வந்து போட்டிருக்காங்க. ப்ரெஸ் ஷோ, அந்த ஷோ வந்து முடிவடைந்து அடைந்திருக்கிறது. ஸோ அந்த ஷோவை பார்த்த ரிப்போர்ட்டர்ஸ் அதுக்கப்புறமா ஜேர்னலிஸ்ட் வந்து இந்த திரைப்படத்தை பற்றி விமர்சனம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். கண்டிப்பாக வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற படத்துக்கு இந்த ஒரு ரிவ்யூ வந்து உங்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பை அதிகப்படுத்த வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ thanglaan திரைப்படம் எப்படி இருக்குது? ஸோ முதல் விமர்சனத்தை பார்த்துடலாமா? நாம் எல்லாருமே படத்தோட ட்ரைலரை பார்த்துருப்போம். படத்தோட ட்ரைலரை பார்த்து படம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்க போகிறது, முக்கியமாக கேஜிஎஃப் மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா அந்த தாட்டில் தான் எல்லாரும் திரையரங்குக்குள்ளே போய் வந்து உட்காருவோம். ஏன்னா கேஜிஎஃப் மாதிரி வந்து சரியான மாசின் இருக்குது, தன்னோட இனத்துக்காக போராடும் தலைவனாக வந்து thanglaan திரைப்படத்தில் விக்ரம் அவர்கள் இருக்காங்க அப்படின்னு நினைத்து கொண்டு உள்ளே போய் உட்காருவோம். அந்த தாட்டில் வந்து உள்ளே போய் உட்காரவே உட்காராதீங்க. அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் அமையும். ஸோ வந்து thanglaan திரைப்படத்தில் அந்த மாதிரி கேரக்டர் விக்ரம் வந்து கிடையாது. கம்ப்ளீட்டாக ஒரு இனமே தன்னோட இனத்துக்காக வந்து போராடும் ஒரு படமாக தான் வந்து thanglaan வந்து உருவாகி இருக்கிறது. அதுலேயும் வந்து ஒரு இடத்துல வந்து சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. நான் ஒருத்தன் நினச்சா எதையுமே மாற்ற முடியாது, ஒட்டுமொத்த இனமே நினைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க லாங்குவேஜில் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாங்க. அதுதான் வந்து படத்தோட மிகப்பெரிய தூணாக வந்து அமைந்திருக்கு. ஸோ படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, வழக்கம் போல் வந்து எல்லா ப. ரஞ்சித் அவர்கள் திரைப்படத்தில், முக்கியமாக வந்து வெற்றிமாறன் அவர்கள் திரைப்படத்தில், பீரியாடிக் திரைப்படத்தில் வர அதே ஸ்டோரி தான். லைக் வந்து ஒரு இனத்தை அழிப்பதற்காக வந்து அவங்க கிட்ட ஆசையை வந்து தூண்டுவாங்க. பரதேசி திரைப்படம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதில் வந்து அந்த ஒரு இனத்துக்கு, அந்த ஒரு இனத்தில் இருக்க மக்களை வந்து வேலை வாங்குவதற்காக அவங்களுக்கு நிறைய சம்பளம் கொடுக்குறேன், எங்கள் கூட வாங்க அப்படி இப்படின்னு கூப்பிட்டு போய் அவங்கள வந்து கொடுமைப்படுத்தி நிறைய வேலை வாங்குவாங்க. அதே தான் வந்து லிட்ரலி வந்து thanglaan திரைப்படத்தையும் வந்து நடந்திருக்கு. ஸோ thanglaan திரைப்படத்தையும் வந்து இந்த மாதிரி ஸ்டோரி தான் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ படம் பார்த்து முடியும் போது வந்து இதே ஸ்டோரியை லிங்க் பண்ணி பாருங்கள், ரெண்டு ஸ்டோரியும் வந்து ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ அப்போ thanglaan திரைப்படம் ஃப்ளாப் ஆக கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. thanglaan திரைப்படம் கம்ப்ளீட்டான ஒரு ஆக்டிங் மெட்டீரியல், ஒரு சினிமேட்டிக் லவ்வர்ஸ், ஒரு பயங்கரமான மெட்டீரியலாக வந்து ப. ரஞ்சித் அவர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ ரசித்து ரசித்து வந்து படத்தை பார்க்கலாம். அந்த காலத்தில் இந்த மாதிரி சீன்ஸ்லாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி ரசித்து ரசித்து பார்க்கலாம். முக்கியமாக இது படம் சொல்கிறத விட பாடம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ நிறைய கமர்ஷியல் ஃபிலிம் வந்து குழந்தைகளுக்கு அட்வைஸ் சொல்லுவாங்க, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தை பார்த்து நாமளே வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். முக்கியமாக அந்த பீரியாடிக் டைமில் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கிறதா, முக்கியமாக சின்ன சின்ன மண் வாசனையிலிருந்து செடி வாசனை வரைக்கும் வந்து தமிழர்கள் வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க, பீரியாடிக்கில் வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவ்வளோ தெளிவாக வந்து thanglaan திரைப்படத்தில் வந்து காமிச்சிருப்பது வந்து ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் இந்த திரைப்படத்தை கண்டிப்பாக அது விக்ரம் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமா ரசிகர்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணுவீங்க என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. விக்ரம் அவர்களோட ஆக்டிங்கை பற்றி சொல்லணும்னா ஆப்வியஸாக வந்து பக்காவாக வந்து பட்டையை கிளப்பிட்டாங்க. ஸோ அதுக்கு கொஞ்சம் கூட வந்து குறை சொல்ல முடியல. ஸோ நான் வந்து சின்னதாக ஒரு எதிர்பார்ப்பில் தான் போனேன். ஆனால் விக்ரம் அவர்களோட ஆக்டிங் வந்து எதிர்பார்ப்பை தாண்டி வந்து நடிச்சிருக்காங்க. முக்கியமாக நிறைய இடத்துல வந்து ஒரு லென்த்தியான ஷாட்ஸ்லாம் வந்து வச்சிருக்காங்க. அதை வந்து சிங்கிள் ஷாட்டில் வந்து விக்ரம் அவர்கள் நடிக்கணும். எந்த இடத்துலையுமே வந்து லைட்டாக பிசுறு கூட தட்டாமல் அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணியிருப்பது பாராட்டக்கூடிய விஷயம். அதுக்கப்புறமா இதில் ரொம்ப ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், ப. ரஞ்சித்தை பாராட்ட வேண்டிய விஷயம் என்னது, கம்ப்ளீட்டாக வந்து வைட் ஆங்கிள் ஷாட்ஸ் வந்து அதிக இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. லைவ் சவுண்டில் வந்து இந்த ஒரு படத்தை வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வைட் ஆங்கிள் ஷாட் வந்து அதிகமாக யூஸ் பண்ணும்போது வந்து ஒரே நேரத்தில் வந்து ஒரு 100-200 பேர் வந்து இந்த படத்தில் நடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் ஒரு 4-5 பேர் கேரக்டர், முக்கியமான கேரக்டர் வந்து படத்தோட ஸ்க்ரீனுக்கு முன்னாடி வந்து ஒரு டைலாக் பேசுகிற மாதிரி வந்து இருக்கும். பேக்ரவுண்டில் வந்து சில பேர்லாம் வந்து நடிக்கிற மாதிரி இருக்கும். 200 பேர் 300 பேர் வந்து நடிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து நிறைய படத்தில் இருக்கும். ஆனால் வந்து அது அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க, லைட்டான சீன்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது எடுப்பது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அந்த டைமில் வந்து அந்த 200 பேரும் ஒரே மாதிரி வந்து கரெக்டாக நடிக்கணும். ஸோ அதே மாதிரி இந்த படத்தில் வந்து மேக்ஸிமம் ஷாட் வந்து எல்லாமே அதே மாதிரி வந்து இருக்குது. அது வந்து எப்படி பா ரஞ்சித் அவர்கள் மேனேஜ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கும் போது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து பா ரஞ்சித் அவர்களோட டைரக்ஷன் டெக்னிக் குழு வந்து பாராட்டி ஆக வேண்டும். அது வந்து பயங்கரமாக வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்கவும் வந்து ஒரு ரியாலிட்டியாக வந்து நமக்கு வந்து இருக்கிறது. ஃபைனலாக நான் பாராட்டு ஜென்ரலாக எனக்கு பர்சனலாக ரொம்ப பாராட்டுன்னா ஜிவி பிரகாஷ் வந்து பாராட்டலாம். ஸோ thanglaan திரைப்படம் எடுப்பதற்கு முன்பு வந்து ஒரு விமர்சனம் வந்து இருந்துச்சு. எவ்வளோ சூப்பரான ஒரு படைப்பை வந்து எடுக்கிறீங்க, ஏன் ஜிவி பிரகாஷ் மியூசிக்கு கொடுக்குறீங்க, நீங்கள் வந்து ஏஆர் ரஹ்மான் கிட்ட வந்து போகலாமே, அவர் வந்து இந்த படத்துக்கு பயங்கரமாக வந்து மியூசிக் வந்து கொடுப்பாங்களே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் thanglaan கண்டிப்பாக ஜிவி பிரகாஷ் வந்து பின்னி பெடல் எடுத்திருக்காங்க. ஸோ வந்து ஒரு ரிவெஞ்சாக எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இதுக்கு முன் வந்து ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் வந்து ஜிவி பிரகாஷ் வந்து இதே மாதிரி ஒரு பக்காவான மியூசிக் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து ஜிவி பிரகாஷுக்கு பெரும் பாராட்டுகள் எதுவுமே வந்து கிடைக்கல. ஆனால் இந்த டைம் வந்து அது மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதே ஒரு நோக்கத்தில் பயங்கரமான மியூசிக் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல வந்து மாசான பிஜிஎம் கொடுக்காம ரொம்ப ஸ்லோவான பிஜிஎம் கொடுத்தே வந்து பசங்களை உட்காந்துருக்கவங்களை வந்து கூஸ் பம்ப்ஸ் ஆக வச்சுருக்காங்க. ஸோ அதுவே வந்து படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக வந்து அமைந்திருக்கு. ஸோ அதனால ஜிவி பிரகாஷ்க்கு வந்து பாராட்டுகள். கண்டிப்பாக ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கு இந்த திரைப்படத்துக்கு அப்புறமா thanglaan சிறந்த மியூசிக் டைரக்டர் ஃபார் thanglaan அப்படிங்கிற அவார்டு வந்து ஜிவி பிரகாஷுக்கு கிடைக்கும். ஃபைனலாக வந்து thanglaan திரைப்படத்தை பார்க்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம். உங்கள் சில விஷயத்தை வந்து உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுத்தரலாம். இந்த படத்தை பாரா, இதில் இந்த மாதிரி இருக்குது, அதில் அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த கற்றுத்தரலாம். ரொம்ப ப்ரௌடாக வந்து படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது இருக்கும். முக்கியமாக விக்ரம் ஃபேன்ஸ்லாம் அப்படியே காலை தூக்கிட்டு வெளியே வருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து படத்தில் வந்து அவ்வளோ விஷயம் செதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ வந்து யார் யாரெல்லாம் thanglaan திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க, thanglaan திரைப்படத்தோட டிக்கெட் வாங்கிட்டீங்களா?